இந்த வீடியோவை பார்த்தவுடன் இது ஒரு வீடியோ கேம் என்றோ ஹாலிவுட் திரைப்பட காட்சிகள் என்று நீங்கள் நினைத்தால் ஏமாந்துதான் போயிடுவீங்க. எதிர்காலத்தில் வர இருக்கும் புதிய ரோபோ வாகனம் என்று சொன்னால் நம்ப முடியவில்லையா? ஆம், Kawasaki நிறுவனம் சமீபத்தில் வெளியிட்ட வீடியோ நம்மை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. சிறுத்தையும் குதிரையும் சேர்ந்து செய்த கலவை போல் இருக்கிறது இந்த புதிய ரோபோ வாகனம். கரடுமுரடான பாதைகளில் பயணம் செய்ய வசதியாக வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. பெட்ரோல் டீசலுக்கு மாற்றாக ஏஐ டெக்னாலஜி உதவியுடன் நூற்றி ஐம்பது சிசி Hydrogen Engine இந்த ரோபோ வாகனத்தில் பொருத்தப்பட்டுள்ளது. Corleo என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த ரோபோ வாகனத்திற்கு விலங்குகளுக்கு இருப்பது போல நான்கு கால்களும் இருக்கிறது. அதுவும் இரும்பால் பொருத்தப்பட்டுள்ள கால்களாகும். கரடுமுரடான நிலப்பரப்பில் பயணிக்க ஏதுவாக இறுக்கமான ரப்பர் ஸ்ட்ராப்புகள் இதில் பொருத்தப்பட்டுள்ளதால் சாமர்த்தியமாக ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு குதித்து குதித்து செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டு பேர் பயணிக்கும் வகையில் அதன் உடலமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த ரோபோ வாகனம் செல்லும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இந்த ரோபோ வாகனத்தில் சென்சார் பொருத்தப்பட்டுள்ளதால் சமிக்கை மூலம் எதிரில் இருக்கும் ஆபத்தையும் உணர முடியும் என்பதால் இரவு நேரத்தில் மாற்று வழியை தேர்ந்தெடுத்து பயணம் செய்யும் வசதியும் இதில் இருக்கிறது. இந்த ரோபோவில் பயணம் செய்யும் போது ஒரு குதிரையில் சவாரி செய்யும் அனுபவத்தை உங்களால் உணர முடியும். அதே நேரத்தில் குதிரையில் சவாரி செய்யும் போது உங்கள் உடலை குதிரைக்கு தகுந்தாற்போல பேலன்ஸ் செய்ய வேண்டும். ஆனால் இந்த ரோபோ வாகனம் ஏஐ டெக்னாலஜி என்பதால் உங்கள் உடல் அசைவுக்கு ஏற்ப அந்த ரோபோ வாகனம் தன்னை மாற்றிக்கொள்கிறது. சாதாரண பைக்குகளைப் போல அதிக சப்தமோ புகையோ இதில் இருக்காது. வெறும் தண்ணீர் மட்டும் இந்த ரோபோ வாகனத்தில் இருந்து வெளியேறும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் இந்த ரோபோ வாகனம் பயன்பாட்டுக்கு வரும் என்றும் தெரிகிறது. எதிர்காலத்தில் இந்நிறுவனத்தின் முயற்சி வெற்றியடையும் பட்சத்தில் போர்களில் இந்த ரோபோவை மனிதர்கள் பயன்படுத்தி ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வேகமாக சென்று எதிரிகளை தாக்கி அழிக்க முடியும். Kawasaki இன் இந்த முயற்சி வெற்றியடையுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.